நிச்சயமாக சொல்கிறேங்க, இது போல் நீங்கள் செய்திருக்கவே மாட்டீங்க. ரொம்ப டேஸ்டியான mushroom bonda எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கூட ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா இந்த மாதிரி செய்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பொடிசாக கட் பண்ண சின்ன வெங்காயம், பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகா, பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி, இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தட்டி வச்ச பூண்டவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பெசரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப்பு கடலை மாவு, கால் கப்பு அரிசி மாவு, கால் கப்பு மைதா மாவு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போ கடாயில் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம ஒன்று ஒன்றா போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தால் அருமையான mushroom bonda ready பண்ணியாச்சுங்க. சாஸோட கூட சாப்பிட்லாம், இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து கொடுத்து பாருங்கள். குட்டீஸ்லாம் கும்மாளம் போட்டுன்னு சாப்பிடுவாங்க. அப்படி இருக்குங்க இதோட டேஸ்ட்டு. Thank you.